அங்கேளாயா தம்பி சங்கரா, நம்பத்தானா வேளமுடி, நம்பாராமுடி அண்ணராங்க. அப்ப நங்கோயால அலங்கரிச்சு, நங்கொன்னவாட ஜோடிச்சு, நம்முள்ளுக்க அரடரி, நம்முன்னார பட்டாள வா. சத்தத்தடிக்கு சவதட்டி நம்ம உள்ளூர் அண்ணமாருங்க செல்லாண்டி அம்மன் என்ன சொல்றாங்க, ஏது சொல்றாங்கன்னு சத்தத்தடிக்கு சவதட்டி. ராஜனே, கொட்டு தப்பட்ட கோணம் கொம்பு பொட்டிலையும் பொறிவானம் 16 விஷயம் பாங்கா நடக்கும்னு சொன்னேன். நடக்கும்.
சாட்டு போற அன்னைக்கு இது கூடும் சபையா இருந்தது. இப்படித்தான் நடக்கு, இந்த மாதிரிதான் இருக்கணும். அச்சப்படாம எனக்கு ஒரு அச்சம் பண்ண விடாம இருக்க வேண்டும். முகந்தோடு நிற்கணும், கொஞ்சம் எச்சரிக்கைன்னு சொல்லணும். நம்ம வாடியில முடியாது சொல்லணும், மடி பிச்சு எடுக்கிற போது சொல்லணும். ஆனால் ஆறுது எவருது எங்கே நடக்கு பிரிச்சு சொல்லுன்னு யாரும் கேட்கல. ஆனா அது மேல குத்தம் கிடையாது ராஜனா. இல்ல, 9 ஆண்டு கழிச்சு திருக்கல்யாணம் நடக்குதுன்னு தப்போ தவறோ, அவங்க வாங்கினவங்களுக்கு தப்போ தவறோ, பிளமோசங்களோ எப்படி வந்தது, எந்நேரம் வந்தது கூப்பிட்டு சொல்லணும்னு எதிர்பார்த்து நிற்கிறாங்க. ஆனா அது தெரியல ராஜன். பிழை வராதங்க. எதிராக வருஷம் வரைக்கும் பாரு. வாங்கிட்ட மகாராஷ்டிரக்கு அந்த தப்போ தவறோ குத்தம் வராது. 16 வருஷம் நம்ம வாங்காம முடிச்சு பேர் வாங்கி கொடுக்குறாங்கன்னு அது மனசுலயே அது வேண்டாம்.
சாமி, அந்த ஒரு ஒருத்தர் இருந்தா போதும் சாமி.
மனசுல அதெல்லாம் வேண்டாம். இன்னையிலிருந்து நான் கட்டுச்சாறு கட்டி படுகை வரும்போது இந்த சாங்கசவாரி சர்க்கார் ரோட்ல வெகு எச்சரிக்கையா போகணும்.
சரி சாமி.
ஒரு துளி பிழையாகும் போல தெரியுது. ரெண்டாவது ராஜா, நம்ம மத்தியில வாழுங்கன்னு வெட்டாரும் போல் தெரியுது. யமனே வந்தாலும் நான் தடுக்கிறேன். யமத்தை தீர்க்க முடியாது, இடத்தான் தீர்க்கணும்னு சொன்னேன். உயிருக்கு போராடி நிக்கணும், உங்களுக்கு தெரியாது. ஆனா காப்பாத்தி கேட்கணும் சொல்லுக்கிறதா நம்ம வட்டியில உயிருக்கு போராடி நிக்கணும். ஆனால் விண்ணவாதம் இல்லாத காப்பாத்தி வர மக்கள் அஞ்ச முடி வேண்டாம். இல்லைன்னா கண்ணீர் விட்டு அதுக்கு தப்பு இல்லாத காப்பாத்துறாங்க. நடத்து. வாக்கே கோரமண மகராசர் நிறைய பேர் நிக்கிறாங்க. அம்மா எல்லாம் ஆனவடை அம்மா நினைச்சு ஆனவடை ஜோடிச்சு கடவற்றமல் அம்மா இழைக்கிறது அந்த இடத்துல கேட்க சொல்லுது மகராசி. இப்போ ஆண்டாண்டு விட நேரங்களாச்சு, பூச முடிக்கும். நடத்து.
கொட்டி சத்தம் போடாது. அழகாட்டி முழக்க.